ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas versus Bengaluru Bulls இந்த மேட்ச் பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று தான் Tamil Thalaivas பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா விளையாண்டாங்க. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா இது அஞ்சாவது மேட்ச். தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸ்ல ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் பண்ணியிருந்தாங்க. இமான்ஷுக்கு பதிலாக மோகேஷ் அப்பாங்கியை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருந்தாங்க பிளேயிங் செவன்ஸ்ல. மேட்ச் ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா லீட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. பெங்களூர் புல்ஸும் பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பெங்களூர் புல்ஸ் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட் எடுத்து லீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாஃப் டைம்ல Tamil Thalaivas பதினாலு பாயிண்ட், பெங்களூர் புல்ஸ் இருபது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. ஆல் அவுட் ஆயிருந்தாங்க Tamil Thalaivas. அதுக்கப்புறம் மேட்சோட செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல ஒரு லீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ஜுன் தேஸ்வால் பார்த்தீங்கன்னா ரைடிங்ல போய் வேற லெவலில் கலக்கினாரு. அதே மாதிரி தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணாங்க. அலிரசா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சூப்பர் டன்னா இருந்தாரு. நம்ம சைடு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் பார்த்தீங்கன்னா சூப்பர் டென் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஃபைனலாக Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸா ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா லீடு ஒரு அஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே போயிடும். அதுக்கப்புறம் மேட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக Tamil Thalaivas ஸ்லோ பண்ணி வந்தாங்க. ஃபுல் டைம்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு பாயிண்டும் பெங்களூர் புல்ஸ் இருபத்தி ஒன்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஆறு பாயிண்ட் வித்தியாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை Tamil Thalaivas வின் பண்ணிருக்காங்க. Tamil Thalaivas டீம்ல அர்ஜுன் தேஸ்வால் பதிமூணு பாயிண்டும், நரேந்தர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. டிஃபெண்டிங்ல ரோனக் நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. நிதேஷ், இமான்ஷு இந்த ரெண்டு பிளேயர்ஸும் மூணு மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இதே பெங்களூர் புல்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா அலி ரசா பத்து பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அகமத் ரசா பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்டும், கணேஷ் நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. யோகேஷ் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. மேட்சோட சமநிலையில ரைட் பாயிண்ட்ல Tamil Thalaivas பதினெண்டு பாயிண்ட், பெங்களூர் புல்ஸ் பதினெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. டேக்கிள் பாயிண்ட்ல Tamil Thalaivas பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. ஆல் அவுட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுமே ரெண்டு ரெண்டு பாயிண்ட் வச்சிருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ல தான் Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் பெங்களூர் புல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. பெங்களூர் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ் தலைவாஸோட இந்த வெற்றி காரணமாக அமைந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டிங் இந்த ரைடிங் தான். அர்ஜுன் பார்த்தீங்கன்னா இந்த ரைடிங்ல போய் கலக்கினாரு. நரேந்திரன் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளே பண்ணி கொடுத்தாரு. டிஃபெண்டிங்ல ரோனங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அலிராஜா தூக்கி வெளில உட்கார வச்சிருந்தாரு. அதே மாதிரி நிதேஷும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விளாண்டாங்க. ஹிமான்ஷு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து கலக்கி விட்டாரு. பாயிண்ட் டேபிள் Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்காங்க. அஞ்சு மேட்ச்ல மூணு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ரெண்டு மேட்ச் தோத்ததுனால ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச்ல உங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. Next bye bye.